SELVA TAMIL KURAL சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் கந்தசஷ்டி விரதத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் பாலும் பழமும் சாப்பிடலாம், சில பேர் பால் மட்டும் சாப்பிடலாம், சில பேர் மிளகு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படி சொல்கிறாங்க, சில பேர் வந்து உணவு மட்டுமே கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விரதங்களை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆறு நாள் விரதம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விரதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி விரதங்கள் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது தாண்டி சொல்கிறாங்க இன்னும் சில பேர் வந்து முருகன் வந்து உங்களை விரதம் இருக்க சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க எதா இருந்தாலும் இறைவனுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும், நம்ம முன்னோர்கள் செ வழிவகுத்த நம்பிக்கையாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அடிப்படையில் இத்தனை நாள் நம்ம வந்து இறைவனை நோக்கி விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம உடல் வந்து தூய்மையடையும் ஒன்று. இன்னொன்று, நம்ம மனசில் எத்தனையோ விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தாலும் கூட நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, கண்டிப்பாக நமக்கு அதிலிருந்து மிகப்பெரிய விடுதலை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய சித்தர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம என்னவாக எண்ணுகிறோமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்மளுடைய எண்ணங்களை குவிச்சு இந்த ஆறு நாளும் நமக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படிங்கிறத நினச்சி இறைவனை நோக்கி, இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த நம்பிக்கையோட, இறை நம்பிக்கை அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உணவு உண்ணாமல் இருக்கணும், விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். இதெல்லாம் தாண்டி நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி கண்டிப்பாக நம்ம நினைக்கிறத நடத்தும், நடத்தி வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கண்டிப்பாக இந்த ஆறு நாள் விரதத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் நினச்சது எல்லாமே நூறு சதவீதம் சாத்தியமாகும். ஏன்னா நம்மளை விட இந்த பிரபஞ்சம் மிக பெருசு, இறைவன் மிகப்பெரியவன், இந்த இயற்கை மிகப்பெரியது. அதனால நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இயற்கையின் முன்னாடி, இந்த பிரபஞ்சத்தின் முன்னாடி ரொம்ப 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 சின்ன விஷயம். எந்த விதமான சந்தேக கண்ணோட்டமும் இல்லாமல் முழு மனசோட நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாம் சாத்தியம், நூறு சதவீதம் நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை வந்து நான் உங்களுக்காக, உங்களுடைய உறவாக, உங்களுடைய நட்பாக நான் சொல்கிறேன். நம்பி இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது நினச்சது எல்லாமே நடக்கும். இறைவனுடைய அருளால், முருகனுடைய அருளால், இந்த இயற்கையினுடைய சக்தியினால் கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்கும் என்னுடைய பதிவை கேட்டால் என்னுடைய அன்பு சொந்தங்கள், நட்புகள், உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பிற்குரிய செல்வா. நன்றி, வணக்கம்.